அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்ஹாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதீன் வஅலா அலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது செல்வம் அதிகரிக்க ஓத வேண்டிய சிறப்பான சூறா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். ஏழ்மையில் வாடக்கூடிய மனிதர்கள் தினமும் ஒவ்வொரு நஃபில் தொழுகைக்கு பிறகு கீழ்காணும் இந்த சிறப்பான சூறாவை 21 தடவை ஓதி நம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் கண்டிப்பாக நம்மளுடைய துவா கபலாகும். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க சூரா சூரா ஹுமஸா. வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் ஹுமஸா. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தினமும் ஓதி நம்முடைய வாழ்க்கையில் செல்வத்தை அல்லாஹ் அனைவருக்கும் வாரி வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.